தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என கூறும் ஆளுநர் நாளை ஆளுநர் உரையை ஹிந்தியில் தயாரித்து கொடுத்தால்தான் படிப்பேன் என்று கூறுவார். பாஜகவின் அரசியல் ரீதியான தாக்குதலுக்கு ஆளுநர் மாளிகை தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆளுநர் RN Ravi அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் என கரூரில் எம்பி ஜோதிமணி பேட்டி. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி இரண்டாவது முறையாக வெற்றியடைய செய்த கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு மற்றும் நிறைவு நடைப்பயணத்தை கரூர் பேருந்து நிலையம் அருகே இன்று தொடங்கினார். முன்னதாக அவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து தனது நடைப்பயணத்தை தொடங்கினார். காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து நடைப்பயணம் மேற்கொண்ட ஜோதிமணி கச்சேரி பிள்ளையார் கோவில் அருகில் நிறைவு செய்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த எம்பி ஜோதிமணி, தமிழ்நாடு சட்டமன்றத்தை பொறுத்தவரை முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும், இறுதியாக தேசிய கீதமும் பாடுவதே காலம் காலமாக மரபாக உள்ளது. இந்த மரபை இதுவரை அனைத்து ஆட்சியாளர்களும் கவர்னர்களும் கடைபிடித்து உள்ளனர். ஆனால் தொடர்ச்சியாக கவர்னர் RN Ravi கடந்த முறையும் பாதியிலேயே சென்று விட்டார். தற்பொழுதும் ஆளுநர் உரையை முழுமையாக படிக்காமல் சட்டமன்றத்திலிருந்து பாதியிலேயே சென்றுள்ளார். இது சட்டமன்றத்தை மட்டுமல்ல, தமிழக அரசை மட்டுமல்ல, தமிழக மக்களையும் அவமதிக்கும் செயல். தமிழக மக்களின் உணர்வுகளை புண்படுத்தப்படுகின்ற தமிழக மக்களின் மொழி, இனம், பண்பாடு, கல்வி ஆகியவற்றின் மீது மோசமான தாக்குதலை நடத்துகிற RSS மற்றும் பாஜகவின் பிரதிநிதியாக ஏஜென்ட்டாக ஆளுநர் உள்ளார். ஆளுநருக்கு உரிய மாண்போடு அவர் இல்லை என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்து கொள்கிறேன். தமிழக மக்களின் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். ஆளுநரின் வசதிக்கு தகுந்தாற்போல் அனைத்தையும் மாற்ற முடியாது. இன்று தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என்று கூறும் அவர் நாளை ஆளுநர் உரையை இந்தியில் தயாரித்து கொடுத்தால்தான் படிப்பேன் என்றும் கூறுவார். ஆளுநர் வைத்த சட்டங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் ஆட முடியாது. தமிழக அரசையும் முதல்வரையும் அவமதிப்பதை ஆளுநர் கைவிட வேண்டும். பாஜகவின் அரசியல் ரீதியான தாக்குதலுக்கு ஆளுநர் மாளிகை தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக அரசை மதிக்காத ஆளுநர் அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்றார்.
அறிவிப்பு நிகழ்வை ஒரு விழா நாளை சென்னையில் சத்தியமூர்த்தி பவனில் நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை அமைக்கும் ஒரு முயற்சிக்கு ஆதரவாக இன்று கரூர் மாவட்டத்தில் இந்த பயணத்தை நாம் தொடங்குவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த தேர்தலுக்கு முன்பும் சரி, தேர்தலுக்கு பின்பும் சரி, கடுமையாக அன்பாகவும் மிக மிக ஆதரவாகவும் எனக்கு உதவி செய்த ஊடக நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.